எனக்கு டிவினா என்னன்னே தெரியாதுங்க. ஏன்னா நான் காலேஜ் படித்தப்போ தான் டிவியே எனக்கு அறிமுகமாச்சு. அப்படி இருக்கிறப்ப இப்போல்லாம் இருக்கிற பசங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் நான் கேட்பேன், என்னப்பா படிக்கிறீங்க அப்படின்னு. கம்ப்யூட்டர் படிக்கிறேன் ஆண்டி அப்படிம்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, நான் ஐடியில் வேலை பார்க்குறேன் அப்படிம்பாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஐடி போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தான் வசீகர வேதாவுக்கு எனக்கு கம்ப்யூட்டருக்கு ஆள் தேவை, அதை தான் நான் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆள் தேவை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு வந்து உங்கள் கமெண்ட்டை பாருங்கள். இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பிபிஓ அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க எக்ஸலில் ஒர்க் பண்ணுறதெல்லாமா ஐடி ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் நம்ம சொன்னது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை மேடம், இது வந்து நம்ம கோடிங் பண்ணணும், சாஃப்ட்வேர் தயாரிக்கணும், அதுக்கு பேர் தான் ஐடி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாளைக்கு நீங்கள் பாருங்கள். நம்மளை கேலி பண்ணவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். அதுக்கு பாருங்க, கேஜிஎஃப்ல இந்த ஒரு டைலாக் வரும்.
ஆக்கி நெருப்பு எதிரிங்க, பெட்ரோல் எதிரிங்க அதிகமானா அவன் ஜாஸ்தியா எரிப்பான். தக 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 தக.
இதை பார்த்துட்டு ரொம்ப ஆர்வக்கோளாரோட நானும் கோடிங் தெரிஞ்சவங்க, ப்ரோக்ராம் பண்ணுறவங்கள நம்ம வேலைக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு எடுத்தேன். செலக்ட் ஆனவங்கள பாதி பேர் வரவே இல்லை. பாதி பேர் காலையில் வந்தாங்க, மத்தியானம் வரல, சொல்லாமல் கொள்ளாமல் வராமல் இருந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், இப்போ வசீகராவை தனியாகவும் TECH VASEEGARA தனியாகவும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்ப்யூட்டர் வாங்க ஆரம்பித்தேன், சேர் வாங்க ஆரம்பித்தேன், பெயிண்டிங்லாம் பண்ணணும், அப்புறம் கம்ப்யூட்டர் டேபிள் இது மாதிரிலாம் செய்ய ஆரம்பித்தோம். அப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட் வந்தது.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
TECH VASEEGARA உருவானது வந்து நம்ம எல்லாருக்குமான கதை. அதனால தான் நான் தொடர்ந்து இந்த வீடியோவை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா, நம்மக்கிட்ட வந்தவங்க பாதி பேர் போயிட்டாங்க, மிச்சம் இருந்தவங்க ஃப்ரெஷ்ஷாக படிச்சுட்டு இருந்த சின்ன பிள்ளைங்க காலேஜ் முடிச்சுட்டு வந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, ஏதாவது கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டாக தயாரிங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்க 2-3 நாள் கழித்து வந்து சொன்னாங்க, ஏற்கனவே நிறைய கோடிங் தெரிஞ்சவங்க, சாஃப்ட்வேர் செய்ய தெரிஞ்சவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க மேடம், நாங்கள் புதுசாக என்ன தயாரிக்க போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தாங்க நம்மள பல பேர் இருக்கோம். எது செய்யணும் அப்படின்னாலுமே நம்ம பயந்துட்டு நம்ம அதை செய்யாமல் விட்டுறோம். அவங்கக்கிட்ட இப்போ நான் சொன்னேன், வசீகரவேதா உருவானப்ப நிறைய சோப்பு, ஷாம்பு எல்லாமே இருந்தது. இருந்தாலும் நான் தயாரித்த குளியல் பொடியை ஒரு பிராண்டாக மாற்றி காட்டலையா, அது மாதிரி கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும்பா, நிறைய கற்றுக்குங்க, நிறைய டைம் எடுத்துக்குங்க, ஒரு நல்ல ப்ராடக்டோட வாங்க அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். கரெக்டாக ஒரு மாதங்க, ஒரு மாதம் கழித்து எனக்கு ஒரு ப்ராடக்டோட வந்தாங்க. அவங்க கொண்டு வந்து கொடுத்த ப்ராடக்டை பார்த்ததும் நான் ரொம்ப அசந்துட்டேங்க. ஏன்னா அதை பற்றி நான் சொல்கிறத விட அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
இது நேச்சுரல் லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்டபிள். மனிதரோட மொழியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல ரிப்ளை பண்ணுற கேப்பபிலிட்டி இதுக்கு இருக்குது.
It is multilingual. நம்மள நிறைய பேர்த்துக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் தெரியாமல் இருந்திருக்கலாம். பிறமொழி பேசுகிறவங்கள்ட்ட நம்ம பிஸ்னஸை கொண்டு போக முடியாமல் இருந்திருக்கலாம். இப்போ இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணால் உலகத்தில் உள்ள எந்த லாங்குவேஜ் பேசினாலும் நம்ம பிஸ்னஸை ஈஸியாக கொண்டு போகலாம்.
It can work any time, any day. ஞாயிற்றுக்கிழமை, தீபாவளி, பொங்கல்னு லீவ் நாள் பார்க்காம எந்த நேரத்துலையும் உங்கள் பிஸ்னஸ்க்காக உழைச்சி தரக்கூடிய ப்ராடக்ட் இது.
It is scalable. Customer எவ்வளோ அதிகமானாலும் இந்த ப்ராடக்ட் சளைக்காம சமாளிக்கும்.
இந்த ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் உங்களுக்கு பிடிச்ச பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதையே வைப்போம். அதுக்குள்ளே ஒரு கமெண்ட்டா? நாளைக்கே டெமோ பார்த்துருவோம்.
மலைடா அண்ணாமலை.
என்னப்பா டெமோ போயிடலாமா? எதுங்கப்பா எல்லா மொழியும் பேசும் அப்படின்னு சொன்னீங்க நேற்று. முதல்ல தமிழ்லேருந்து ஆரம்பிப்போம். வணக்கம்னு அடிங்க. என்னப்பா தங்கிலீஷில் அடிக்கிறீங்க?
இப்போலாம் யாரும் மேம் தமிழ் கீபோர்டு வச்சுருக்கா? எல்லாரும் தங்கிலீஷில் தானே சேட் பண்ணுறோம்.
என்ன வணக்கம், நான் சேட்டு, வாடிக்கையாளருடன் பேசுவதற்கான செயற்கை நுண்ணறிவு. நீங்கள் தங்கிலீஷில் அடிச்சிங்க, அவங்க தமிழ்லேயே பதில் சொல்லிட்டாங்க. நான் சேட்டு.
சேட் பண்ணுறதுனால சேட்டு மேம்.
சூப்பராக இருக்குது. பட்டு சிட்டு அது மாதிரி சேட்டு எல்லாரும் பி சேட்டுன்னு அனுப்பியிருந்தாங்க. இந்த சேட்டுங்கிற பேர் கூட ரொம்ப நல்லா இருக்குது. பெரும்பாலும் ஆர்டர் போட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னோட பார்சல் எப்போ வரும், என் பார்சல் எங்கே ட்ராக் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அதை எப்படி நம்ம இதில் சொல்கிறது?
இப்போ நம்ம ட்ராக் my ஆர்டர்னு அடிப்போம் மேம்.
முன்னாடிலாம் ஆர்டர் நம்பர் கொடுத்தாங்கன்னா நம்ம அதை கண்டுபிடிச்சி தேடி அவங்களுக்கு சொல்லணும்.
இப்போ கஸ்டமரோட ஆர்டர் நம்பர் இல்லைனா ஃபோன் நம்பர் கேட்குது. எதுக்குன்னா அதை வச்சு ட்ராக் பண்ணி கொண்டு வந்துடும் மேம்.
இப்போ பாருங்கள், ஆர்டர் நம்பர் ஃபோன் நம்பர் எது கொடுத்தாலுமே சீக்கிரமாக அதுவே ட்ராக் பண்ணி சொல்லிடுது நமக்கு. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அடுத்து நம்ம கம்பெனிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நம்ம கம்பெனியோட அட்ரஸ் கேட்பாங்க. அதை சொல்லுமா இது?
How to visit your ஃபேக்ட்ரின்னு அடிக்க போகிறேன். ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட அடிக்க போகிறேன் மேம். பார்த்தீங்களா, நம்ம அட்ரஸை கரெக்டாக சொல்லுது.
பரவாயில்லையே, நம்ம தப்பாக டைப் பண்ணால் கூட அதை புரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன கேட்க வராங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பதில் சொல்லுது. இந்த ஒரு வாரமாக டெக் வசீகரா பேசி பேசி வசீகர வேதாவே மறந்துட்டோம் பாருங்கள். நம்ம வசீகர வேதாவை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்போம். ஹெல்த்தியாக ஹேர் வளர்கிறதுக்கு என்ன ரொட்டீன்?
நம்ம ஹேர் மாஸ்கையும் ஹேர் க்ரோத் ஆயிலையும் ரெக்கமெண்ட் பண்ணுது மேம்.
அப்போ இந்த சாஃப்ட்வேரை எந்த பிஸ்னஸ்க்கு கொடுத்தாலும் அந்த பிஸ்னஸ்க்கு தகுந்தாப்புல இதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?